வந்தது தாத்தாக்கு தான் மீன். கெளுத்தி, கிழங்கா நிறையா மீன் அடிக்குது. இப்போ கூட பாருங்க, கெளுத்திலாம் பிடிச்சிருக்காரு. கெளுத்தியே லைனாக வந்து மாட்டியிருக்கு. ரெண்டு, ஒரே ஒரு கிழங்கா தான் மாட்டிக்குது. இல்லை, ரெண்டு கிழங்கா. எவ்வளோ கெளுத்தி பாருங்க. இந்த வாட்டியோ கெளுத்தி தான் அதிகமாக மாட்டுது. Kovalam fishing வந்தாச்சு. வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் போட்டில் வச்சு இங்கே பார்த்தீங்கன்னா நெட்டு விசிறால் போட்டு பிடிக்கிறாங்க. ஆப்போசிட்டில் வந்து பூச்சி வச்சு பிடிக்கிறாங்க. அந்த இடத்துல இங்கெல்லாம் பூச்சி வச்சு பிடிக்கிறாங்க. சில ஃபுல்லாக மடவை தான் அடிக்குது. பெரிய மீன் இந்த பாறை அதெல்லாம் கிடையாது. இங்கே விசிறாவில் போட்டு செம்மையாக மீன் அடித்தாங்க. எனக்கு மீன் மாட்டுச்சு ஓரளவுக்கு, நிறையாலாம் இல்லை. அடுத்து போயிட்டு இருக்காரு. இடம் சூப்பராக இருக்குது. சூரியன் மறையுது. பேக்ரவுண்ட் பார்த்தீங்களா, வேறு லெவலில் இருக்குது. மேட்சிங் வேறு லெவலில்.